Gudiyatham புதிய பேருந்து நிலையம் அருகில் செல்போன் பழுது பார்க்கும் போது செல்போன் திடீர் என வெடித்ததால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் விநாயகம் என்பவர் செல்போன் பழுது பார்க்கும் கடை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் விநாயகம் கடையில் அமர்ந்து செல்போன் பழுது பார்த்த போது எதிர்பாராத விதத்தில் செல்போனில் இருந்து திடீர் என வெடித்து சிதறி புகையாக வந்தது. இதனை அடுத்து விநாயகம் மற்றும் ஊழியர் அலறி அடித்தனர். பின்னர் புகையாக வந்த செல்போன் மீது தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இக்காட்சி கடையில் இருந்த சிசிடிவி காட்சியில் பதிவானது என குறிப்பிடத்தக்கது.